சேனைகளின் கர்த்தரே, உம் நாமம் வாழ்க. நீர் என்னை உருவாக்கின தேவாதி தேவன் நீரே. நாங்கள் போற்றும் யெகோவாவசேனு உம்மையே ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உமக்கே என்றும் ஆராதனை.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 31 முதல் 33ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 31வது அதிகாரத்திலே அசரியான் ஒரு லீபனோனில் ஒரு கேதுரு மரம்போல் வருகிறதை குறித்து வேதம் எச்சரிக்கிறது. இதோ மனுப்புத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடும் உன் திரளான ஜனத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இதோ அசிரியன் லீபனோனில் அலங்கார கொப்புகளோடும் நிழலோடும் தழைகளோடும் வளர்ந்தோங்கிய கேதுரு விருட்சமாயிருந்தான். அதன் கிளைகள் தழைகளுக்குள்ளே அதன் நுனி கொழுந்து உயர்ந்திருந்தது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் ஒரு எச்சரிப்பை எகிப்து தேசத்திற்கு கொடுக்கிறார். எகிப்து நிலையை அசிரியாவின் மகிமையடைந்த நாட்களுக்கும் அதன் வீழ்ச்சிக்கும் ஒப்பிட்டு எசேக்கியேல் எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு காலத்தில் வல்லமையுள்ள ஒரு நாடாக இருந்த அசிரியா பாபிலோனால் அழிக்கப்பட்டது. அதே விதமாக எகிப்தும் அதே பாபிலோனால் அழிக்கப்படும் என்ற செய்தியை ஆண்டவராகிய தேவன் தம் தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேல் மூலமாக கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அது தன் வளர்த்தியிலே மேட்டிமையாகி கொப்புகளின் தலைகளுக்குள்ளே நுனிக்கிளையை ஓங்கிவிட்டபடியினால் அதன் இருதயம் மேட்டிமையால் உயர்ந்து போனது என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அந்த காரியத்தை குறிப்பிடுகிறார். மேட்டிமையினால், ஆம், மேட்டிமை ஒரு மனிதனை அது கீழே விழத்தாட்டி விடுகிறது.
ஒரு மனிதனுக்கு மேட்டிமை இருக்கக்கூடாது. தேவ சமூகத்திலே அது எந்த காரியமானாலும் அது தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தேவனுடைய கிருபைக்குள்ளாக நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அங்கே தண்ணீர் உரமாய் வளர்கிற எந்த விருட்சங்களும் தங்கள் உயரத்தினாலே மேட்டிமை கொள்ளாமலும் தங்கள் கொப்புகளின் தலைகளுக்குள்ளே நுனிக்கிளையை ஓங்க விடாமலும் தண்ணீரை குடிக்கிற எந்த மரங்களும் தங்கள் உயரத்தினாலே தங்கள் மேல் நம்பிக்கை வைக்காமலும் இருக்கும் பொருட்டு இப்படி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவ நியாய தீர்ப்புகள் தற்செயலாக வருவதில்லை. தனிப்பட்ட நபர்கள் அல்லது தேசங்கள் அந்த கொடுமைக்கு தக்கதாகவே அவைகள் எப்பொழுதும் இருக்கும். இந்த நாட்களில் தேவன் நியாய தீர்ப்பு வழங்க விருப்பப்படாமல் தம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு கிருபையை கொடுத்து எல்லோரும் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அனுக்கிரக காலம் இது, கிருபையின் காலம். ஆனால் கிருபையின் காலம் முடிவதற்கு முன்பதாக ஆண்டவருடைய நாம் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறும்படியாக ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 32வது அதிகாரத்திலே பார்வோனை குறித்து ஒரு புலம்பல் பாடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். மனுப்புத்திரனே, நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை குறித்து புலம்பி அவனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஜாதிகளுக்குள்ளே நீ பாலசிங்கத்துக்கு ஒப்பானவன். நீ பெரும் தண்ணீரில் முதலையைப் போல் இருந்து உன் நதிகளிலே எழும்பி உன் கால்களால் தண்ணீர்களை கலக்கி அவைகளின் ஆறுகளை குழப்பி விட்டாய். ஆகவே வெகு ஜனத்து கூட்டத்தை கொண்டு உன்மேல் என் வலையை வீசுவேன், அவர்கள் என் வலையில் உன்னை இழுத்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி இதோ எகிப்துக்கு வரப்போகிறதான ஒரு அழிவை குறித்து ஆண்டவர் எச்சரிக்கிறார். நான் சிங்கத்தைப் போலவோ அது கடலில் பெரிய மிருகத்தைப் போலவோ பலமுள்ளவனாக இருப்பதாக பார்வோன் தன்னை எண்ணிக்கொண்டிருந்தாலும் அந்த அவனுடைய முடிவு பரிதாபமாய் இருக்கிறது. நான் எகிப்து தேசத்தை பாழாக்கும் போது தன் நிறைவை இழந்து வெறுமையாய் கிடக்கிற போதும் நான் குடியிருக்கிற யாவரையும் சங்கரிக்கிற போதும் கர்த்தர் என்று சொல்லி நான் அறிந்து கொள்ளுவார்கள். பார்வோனுடைய காரியங்களை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தங்களுடைய கொடுமைகளுக்காகவும் அநியாயத்துக்காகவும் தண்டிக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் உள்ள தேசங்களோடு எகிப்து போய் சேருவதாக இங்கே வர்ணிக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். அங்கே மரித்து போன வல்லமை வாய்ந்த தலைவர்கள் எகிப்தோடு பேசுவார்கள் என்பதையும் அங்கே 21வது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பராக்கிரமசாலிகள் வல்லவர்களும் அவனுக்கு துணை நின்றவர்களும் பாதாளத்தின் நடுவிலிருந்து அவனுடைய பேசுவார்கள். அவர்கள் விருத்தசேதனம் உள்ளவர்களால் பட்டயத்தால் வெட்டுண்டு இறங்கி அங்கே கிடக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அங்கே சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம்.
தொடர்ந்து 33வது அதிகாரத்திலே எசேக்கியேல் தீர்க்கதரிசியை ஒரு காவல்காரனாக ஆண்டவர் நியமிக்கிறார். மனுப்புத்திரனே, நீ ஜனத்தின் புத்திரரோடு பேசி அவருக்கு சொல்ல வேண்டியது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளுக்குள்ளே ஒருவனை அழைத்து அவர்களை தங்கள் காவல்காரனாக வைத்த பின்பு தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனங்களை எச்சரிக்கும்படியாக ஆண்டவர் அந்த காரியத்தை அங்கே வைக்கிறது குறித்து பார்க்கிறோம். அங்கே இரத்தப்பழியை காவற்காரன் கையிலே கேட்பேன் என்று சொன்னார். கர்த்தர் மகிமை உண்டாகும். தொடர்ந்து எருசலேம் வீழ்ச்சியை குறித்தும் ஆண்டவர் எச்சரிக்கிறார். இந்த நாட்களில் இந்த வசனத்தை தியானிக்கிற நமது வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கிறதான காரியங்கள், அவருடைய சத்தியங்கள், அவருடைய வசனங்கள் கீழ்ப்படிவோம். கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை நமக்கு அருளி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.